காலு மாலி ஹாத ரசூல், இந்த தூதருக்கு என்ன நேர்ந்துச்சு? யாக்குலு தாம், அவர் எங்களை மாதிரி சாப்பிட்றாரு, ஸோ எங்களை மாதிரியே கடை விதிக்க போகிறாரு, எங்களை மாதிரியே சாப்பிட்றாரு, இவர் வந்து இவரோட ஒரு மலக்கு இறக்கப்பட்டிருக்க கூடாதா, மலக்குமார்கள் நபிமார்களாக வந்திருக்க கூடாதான்ன மாதிரிலாம் அந்த மக்கள் கேட்குறாங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒன்று, அல்லாஹ் தாலா அனுப்பப்பட்ட எல்லா தூதர்களும் நபிமார்கள் எல்லாருமே மனிதர்களாக தான் இருந்திருக்காங்க. அதனால தான் அந்த மக்கள் அந்த மாதிரி கொஷின் கேட்டதாகவும் அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். நிஜமாலேயே மனிதர் அல்லாமல் ஒரு தூதர் ஒருத்தவங்களுக்கு அனுப்பியிருக்கான் அல்லாஹ், மனித படைப்பு அல்லாமல் வேறு படைப்பு மலக்குமார்களாகவோ சக்தி வாய்ந்த வேறு படைப்பாகவோ அனுப்பப்பட்டு இருந்தால் மனிதன் நிஜமாக ஃபாலோ பண்ணி இருந்திருப்பானா கண்டிப்பாக அவனால் முடியாது. ஒரு மாதம் ரமலானுடைய மாதம் நோன்பு நோற்கணும் அப்படின்னா நமக்கு பசிக்கும், சரியா? நாம பசி தாங்கணும் அப்படின்னா நம்மளுடைய தூதர் அதை நமக்கு ஃபாலோ பண்ணி காமிக்கணும். ஸோ அதுவே அவங்க கேட்குற மாதிரி, இந்த மக்கள் கேட்ட மாதிரி நபிமார்கள் மலக்குமார்களை அனுப்பப்பட்டு இருந்தால் அவங்களுக்கு சாப்பாடுன்ற ஒரு தேவையே இருந்திருக்காது. அவங்க வாய் வழியாக சொல்லுவாங்க, ரமலானில் நோன்பு வைங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது என்ன கேட்டிருந்திருப்பான் மனுஷன், நீ ஈஸியாக சொல்லிடுவ, நீ ஃபாலோ பண்ணி உன்னால் முடியுமா, உனக்கு பசிக்காது, உனக்கு ஃபுட்டுடைய தேவையில்லை, நீ நான் ஈஸியாக சொல்லிடுவீங்க, நீங்கள் நாங்கள் எப்படி ஃபாலோ பண்ண முடியும், ஃபாலோ பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கஷ்டம் தெரியும், இந்த மாதிரி மனுஷன் பேசி இருந்திருப்பான். அதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்காம தான் அல்லாஹ் தாலா நபிமார்களை மனிதனாக தான் அனுப்பியிருக்கான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்.